அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நாம மகிமை. பாபத்தை ஒரே க்ஷணத்தில் துவம்சம் செய்யும் ஒரு வஸ்து உண்டு என்றால் அது இரண்டு எழுத்துக்களாலான சிவ என்ற நாமமேயாகும். அதுவே வேதங்களின் ஜீவரத்தினமாகும். அதுவே கோயிலில் மகாலிங்கம் போலவும் தேகத்திலே உயிர் போலவும், மேலும் அது வேதங்களின் மத்தியிலும் இருக்கிறது. சிவ என்ற இரண்டு எழுத்துக்களை ஒரு தரம் சொன்னால் போதும். வேறு செயல்களை செய்யும் போது கூட நடுவிலும் இதனை ஜபிக்கலாம். சொன்ன மாத்திரத்திலேயே நம் பாபம் அனைத்தையும் போக்கக்கூடிய அருமருந்து சிவ சிவ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.